இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இவ்வளவு பெரிய பிரச்சனைகளுக்கும் யார் காரணம், எது காரணம் அப்படின்னு நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா, நாமும் நம்மளுடைய மௌனமும், இந்த சமூகம் எப்படி சீரழிஞ்சு போனாலும் பரவாயில்ல, நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கலாம் அப்படின்ற நம்மளுடைய எண்ணமும் தான் இவ்வளவு பெரிய விஷயங்கள் நடைபெறுவதற்கான காரணமாக அமைந்துள்ளது. நமது மௌனம் மிகவும் ஆபத்தானது. இத்தகைய அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டியவர்கள் நாம். நிச்சயமாக இதற்கான விளைவுகளை அனுபவிப்பவர்களும் நாம். எனவே இத்தகைய நிகழ்வுகள் நடக்காம இருக்கணும்னா இப்படிப்பட்ட வன்முறைகள் படமாக்கப்படக்கூடாது. திரையில் வெட்டுவது, கொலை செய்வது, கற்பழிப்பது போன்ற காட்சிகள் இடம்பெறுவது தவிர்க்கப்பட வேண்டும். கண்முன்பு பல கொடூரமான காட்சிகளை காண்பிப்பது நிறுத்தப்பட வேண்டும். இவையெல்லாம் நின்றால்தான் இந்த சமூகம் ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி செல்லும். இந்த கவிதையில அழகா சொல்லியிருக்கேன். நாம் ஒரு அரிவாள் வெட்டு பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இது அவர்களால் திட்டமிடப்பட்டது கிடையாது. வெட்டியவர்கள் அவர்கள் அல்ல, அது நீங்களும் நானும் தான். வெட்டுப்பட்டவன் யாரோ அல்ல, அதுவும் நீங்களும் நானும் தான். நம் கண்முன்பே நம்மையும் சேர்த்தே பல ஆண்டுகளாக கட்டமைக்கப்பட்டு வந்த சமூகம் உளவியல் மாற்றம் இதுவே. சுடுவதும் வெட்டுவதும் ரத்தம் தெறிப்பதும் ஆஹா ஓஹோவென்று பார்த்து பார்த்து கைத்தட்டியவர்கள் நாம் தானே. வாருங்கள், இப்போதும் கைத்தட்டி வேடிக்கை பார்ப்போம். ஒரே ஒரு வித்தியாசம்தான், நிஜமான அரிவாள், நிஜமான ரத்தம், நிஜமான அலறல், நிஜமான வேடிக்கை. திரையில் நாம் சேர்ந்து கண்ட கனவு பலிக்கிறது. வாருங்கள், கைத்தட்டி வேடிக்கை பார்ப்போம். இந்த கவிதை நமக்கு ஒரு கிளியராகவே உணர்த்தி இருக்கும். இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இவ்வளவு பெரிய பிரச்சனைகளுக்கும் யார் காரணம், எது காரணம் அப்படின்னு நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா, நாமும் நம்மளுடைய மௌனமும், இந்த சமூகம் எப்படி சீரழிஞ்சு போனாலும் பரவாயில்ல, நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கலாம் அப்படின்ற நம்மளுடைய எண்ணமும் தான்.